கர்த்தர் யார்கிட்டலாம் உடன்படிக்கை பண்றார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆமென். வேதாகமத்தில் நீங்க உடன்படிக்கை யார்கிட்ட எல்லாம் பண்ணார்னா, சிம்பிளா சொல்லணும்னா, தோற்று போனவனிடம், ஏமாற்றப்பட்டவனிடம், வாழ்க்கை வெறுத்தவனிடம், குழப்பத்தில் இருக்கிறவனிடம் கர்த்தர் கீழே வந்து அவனோடு உடன்படிக்கை பண்ணுகிற தெய்வம் நம் தேவனாயிருக்கிறார். உடன்படிக்கை என்றால் என்னன்னா, ரெண்டு ராஜாக்கள் இருக்காங்க, ரெண்டு ராஜாக்களும் பேசிக்கிறாங்க, பேசி ஒப்பந்தத்தின் நிமித்தமாக உடன்படிக்கை பண்றாங்க. ஆமென். அது உடன்படிக்கை பண்ண உடனே இந்த ராஜாவை யாராவது எதிரி தொட்டானா இந்த ராஜா அங்க நிப்பார். அல்லேலூயா, ஆமென். இந்த ராஜாக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த ராஜா வருவார். அதான் உடன்படிக்கை அர்த்தம். உடன்படிக்கை எப்படி அன்றைய நாட்கள்ல செயல்முறையில் இருந்ததுன்னா, ஆமென், அந்த ரெண்டு ராஜா ஒப்பந்தத்துல ஓகே ஆயிருச்சு, இவங்க போடுற திட்டமும் ஓகே, இவங்க சொல்ற திட்டமும் ஓகே ஆயிருச்சுன்னா ரெண்டு பேரும் கையை அறுத்துக்குவாங்க. இந்த இடத்துல இந்த விருட்சில வந்துட்டு ஒரு கொஞ்சம் கீழே, ஐ மீன் கையை அறுத்துக்கிட்டு ரெண்டு பேர்த்தோட ரத்தத்தையும் இப்படி வைப்பாங்க. இப்படி பண்ணிட்டு என்ன ஆயிரும்னா உடன்படிக்கை ஆயிரும். நாள் போக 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 இங்க இருக்கிறது இங்க இருக்கிறது இறங்கி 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 வந்து இப்ப வந்துட்டு ஷேகேனா மாறி இருக்கு. அல்லேலூயா.